Hi friends, welcome to our channel KAARA KOZHAMBU. இன்றைக்கி ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய பச்சை சுண்டைக்காய் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டு பாத்திரத்தில் 2 கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் இந்த குழம்புல வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த பச்சை சுண்டைக்காயில் இருக்க கசப்பு தன்மைக்கு நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற சக்தியும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போது நல்லா எண்ணெயும் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். நல்லா இது போல் பொரிஞ்சு வந்ததும் 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 6 பல் பூண்டை நான் இடித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கட் பண்ணியும் பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். என் பசங்க பூண்டுலாம் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, அதை நான் இடித்து சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 2 தக்காளியை பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் குழம்பு நம்மளுக்கு திக்காக சூப்பராக கிடைக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூளில் எவ்வளோ மிளகா தனியெல்லாம் சேர்த்து எப்படி அரைக்கணும்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். நீங்களும் பார்த்து அதே போல் அரைங்க, சூப்பராக இருக்கும். குழம்பும் நல்லா திக்காக வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய தீயாக வைக்க வேண்டாம். நான் இவ்வளோ பச்சை சுண்டைக்காய் ஒரு கப் அளவு எடுத்திருந்தேன். அதை நல்லா நம்ம இது போல் ஏதாச்சும் ஒரு பொருளை வச்சு இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு கழுவிட்டு தான் நம்ம குழம்புல சேர்க்கணும். இடிக்காமல் சேர்க்கக்கூடாது. இடித்து சேர்த்தா தான் அது உள்ளே இருக்க பயன்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் குழம்புல. இந்த சுண்டைக்காயில் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணு கூட நம்ம இந்த மாதிரி சுண்டைக்காய் குழம்பு வாரத்துக்கு ஒரு முறை வச்சு சாப்பிட்டோம்னா ஆறிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிண்ண அளவு தண்ணி சேர்த்துருந்தேன். அதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ மூடி போட்டு வச்சுடுங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
இந்த அளவு நல்லா கொதித்ததும் இதில் ஒரு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா மூடி போட்டு நல்லா கொதித்து குழம்ப நல்லா திக்காக்கிடுங்க. இதை சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு கசப்பு தன்மைலாம் அவ்வளோவா இருக்காது. நம்ம இடித்து சேர்க்கறதால, புளி ஊற்றுறதுனால கண்டிப்பாக நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Okay, bye friend.